யாழ்ப்பாணம் chemmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து மேலும் 7 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் சித்துப்பாத்தி அகழ்வு பணிகளின் இரண்டாவது அமர்வு நேற்று ஆரம்பமானது. இதன்போது காலை முதல் மாலை வரை இடம்பெற்ற அகழ்வுகளின் போது 7 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. எனினும் இது ஆண்களுடையதா பெண்களுடையதா என்பது குறித்து இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. பெரும்பாலும் இன்று அவை மீட்டெடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று ஆரம்பமான இந்த அகழ்வு பணிகள் எதிர்வரும் 15 நாட்களுக்கு தொடர்ச்சியாக இடம்பெறவிருக்கின்றன. இதேவேளை இதுவரை காலமும் காவல்துறையினரின் விசாரணையில் இருந்து வந்த இந்த chemmani புதைகுழி விவகாரம் தற்போது இலங்கையின் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது நேற்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த புதைகுழிகளில் புதைக்கப்பட்டவர்கள் குற்றச்செயல்களுக்கு உட்படுத்தப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற நீதிமன்றத்துக்கு வழங்கப்பட்ட அறிக்கையின் அடிப்படையிலேயே தற்போது இந்த விசாரணை குற்றப்புலனாய்வுத்துறைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
யார் சொன்னது? நான் சொல்லுறேன் அவனுக்கு.
இலங்கையின் அடுத்த 4 வருடங்களுக்கு தேர்தல்கள் எவையும் நடத்தப்படாது என்று இலங்கையின் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருந்த கருத்து தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றன.
எனினும் மாகாண சபை தேர்தல் இன்னும் இடம்பெறவில்லை. இந்த மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு சட்ட சிக்கல்கள் இருப்பதால் அந்த சட்ட சிக்கல்களை நிவர்த்தித்து மாகாண சபை தேர்தலை நடத்தப்போவதாக இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. அதிலும் மாகாண சபை தேர்தலை இலங்கையால் வேண்டுமென்றே கைவிடவும் முடியாது. காரணம், இந்தியா இலங்கையுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் அடிப்படையிலேயே மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுகிறது. எனவே இந்தியாவை பகைத்துக் கொண்டு இந்த தேர்தலை நடத்தாமல் இருக்க இலங்கை அரசாங்கத்துக்கு ஒருபோதும் முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலேயே தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரது கருத்து தற்போது பேசு பொருளாக இருக்கிறது. எனினும் அவர் தாம் இவ்வாறான கருத்து ஒன்றை தெரிவிக்கவில்லை என்று தற்போது மறுப்பு தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணைக்குழுவை பொறுத்தவரையில் தேர்தல்களை நடத்துவதை அது கடமையாக கொண்டிருக்கிறது. எனவே தாம் எதிர்வரும் 4 ஆண்டுகளுக்குள் தேர்தல்கள் நடத்தப்படாது என்ற கருத்தை ஒருபோதும் வெளியிடவில்லை என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார்.